நேருக்கு நேர் பதில் சொல்றேன்.
எல்லாருமே அப்படியே பின்னாடி போயிடுங்க.
தேவிக்கெல்லாம் கேட்டது கூட வந்தது மேட்டரு இன்டர்வல் கேப்ல நான் ஊத்திக்கிட்டேன்.
எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில தண்டனக்கா தனக்கனக்கா தண்டனக்கா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. ஒரு ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன். இங்கே தான், கிட்ட தான். என்னோட லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க, ரொம்ப தூரம் நினச்சேன். கிட்ட தான், வேளச்சேரியே தான். ஸோ வேளச்சேரி ஒரு ப்ரோக்ராம் இன்றைக்கி. அந்த நான் நண்பர்கள் நற்பணி மன்றம் சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. நம்ம சிம்பு மதன் நம்மளை கூப்பிட்டுருக்காரு. ஒரு சீஃப் கெஸ்ட்டு சொல்லலாம், என்டர்டெயினராக சொல்லலாம், ஒரு மிமிக்ரி பண்ணுறது, ஒரு சின்ன ஒரு டான்ஸ் பண்ணிவிட்டு பசங்களை மகிழ்விக்கணும். இன்றைக்கி ஒரு ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கு. இப்போ ஈவினிங் அங்கே கூப்பிட்ருக்காங்க. அங்கே தான் கிளம்பிட்டேன், மேக்கப்லாம் போட்டு. இன்றைக்கி தான் காலைல வந்த திருவண்ணாமலேருந்து. நேற்று ரெண்டு வாட்டி கிரிவலம் போயிட்டு வந்துச்சு. அன்னதானம் பண்ணுறது ஒரு கிரிவலம், தனியாக ஒரு கிரிவலம். ஸோ ரொம்ப டயர்டாகிடுச்சு. வந்து தூங்கலாம் பார்த்தா தூங்க முடியல. அடுத்து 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 வேலையாயிடுச்சு. இப்போ ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு மட்டை, அவ்வளோதான். சூரிய வீட்டில் இருக்கான், கீழே எங்கள் போய் பார்த்துப்பாங்க. தோசை கீசை எல்லாம் சுட்டு வந்துடுவாங்க. வாங்க, நம்ம ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு போகலாம். கிட்ட தான் வேளச்சேரி. ஃபஸ்ட் டைம் வேளச்சேரியிலே ப்ரோக்ராம் நம்மளுக்கு.
நன்றிகள் நன்றிகள்.
மதன், நம்ம வடிவேல் சேகர், நம்ம பிரதர், வாங்க பிரதர், வாங்க.
மேனேஜர் பிரேம், மேனேஜர் பிரேம்.
பிரகாஷ், வா பிரகாஷ், எல்லாம் வந்தாச்சு. மேனேஜர் இவர் தான் மேனேஜர் நம்மளுக்கு.
சரி, நான் கூப்பிட்றேன், ப்ரோக்ராமில் இருக்கேண்ணா,
எல்லாம் ப்ரோக்ராம் வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும்.
நீங்கள் அனுப்பிச்சி விடுங்கண்ணா. பாய்.
மதன் மூஞ்சி தெரியலையேப்பா.
வாங்க மதன்.
ரைட், ஓகே ஓகே, வாங்க.
தலைவா வாங்க தலைவா உள்ள.
இன்றைய நிகழ்ச்சி மக மதன் சார்பாக நாங்கள்லாம் வந்திருக்கோம்.
ஆமாம்,
அண்ணன் சொன்னவொடனே முன்னாடியே வந்துட்டாரு. அண்ணன் அதுக்கு முன்னாடி ஷார்ப்பு. நாங்கள் சலீமா சலீம் மட்டும் அங்கே உள்ளே இருக்காரு, வெளியே வர முடியல.
ம் சார் ரெடி பண்ணிட்டு இருக்காரா?
அவருக்கு அங்கேயே போய்த்தலாம். வீடியோ ரெடி
ரெடி ஆகிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆகின்னு இருக்காரு அவரு. ஆமாண்ணா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் கலக்க வேண்டியதான்.
கலக்கலாமா? ம், பெஸ்ட். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
Thank you thank you. Sekaran வந்துட்டார். எனக்கு முன்னாடி சேகரன் வந்துருக்காரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேக்கப் பண்ணுமா சேகரன்?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம், வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க
அண்ணன் கேட்குறது தான்.
இதுவரையும் பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
உள்ளங்களுக்கு.
எதுனா தவறு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டு புள்ள மாரி எங்களையும் மன்னிச்சிக்கணும் என்பதை அன்பு. என்னன்னா நன்றி நன்றி நண்பர்களே, thank you.
ஆ okay okay bye bye bye, thank you thank you thank you.
மக்கள் திலகம் நல்லா இருக்கும், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது ரத்தத்தை ரத்தமே நேரு நகர் மக்கள். அடாடா, ஐயா சௌக்கியமா? அம்மா சௌக்கியமா? என்ன நல்லா இருக்கீங்களா? அடாடா, நல்ல ஒரு கைத்தல கொடுங்க. ஆமா, இது.
எங்க ஆத்தாவை பிடிச்சா எப்படி சந்தோஷமா கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு எப்படி சந்தோஷமா கேட்க. இப்படிதான் ஆத்தா அங்கிட்டு பாரு, எங்க ஆத்தாவை பாரு. ஐயோ ஐயோ, எங்க ஆத்தா கலகலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இப்படிதான் கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கும் ஆத்தா. ஓகேவா? அங்கிட்டு பாரு, என் தம்பி என் குழந்தைங்களாம் எப்படி சந்தோஷமா இருக்காங்க. அதுக்குதான் புரட்சி தலைவர் பாடியிருக்காரு, சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே. அதே மாதிரி டாக்டர் கலைஞர் ஐயாவும் பல கட்டுரை எழுதி வச்சிருக்காரு ஐயா, கட்டுரை எழுதி வச்சிருக்காரு. ரொம்ப நேரம் பேசுற நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கும் கிராமத்தில் உள்ள அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டுங்க. ஏன்னா வருடம் வருடம் உங்களுக்காக நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அவங்களுக்காக ஜோரா ஒரு ஓ போடுங்க. கேட்கலையா கேட்கலையா? ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். அதே போல பக்கத்துணையா இருந்து வேலை செய்யும் இளைஞருக்கும் ஒரு பெரிய ஓ போடுங்க. அப்பதான் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா சிறப்பா பண்ணுவாங்க. நன்றி நன்றி நன்றி. ஆஹா, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா. போயிடுவோமா? சாங்க போடு அப்பு, சாங்க போடுங்க.
என்னடா லுக்கு
உங்களுக்கு வெள்ளையா இருக்க மாதிரி பளபளன்னு இருக்கீங்க
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எஃபெக்ட்ரா.
இருக்கீங்க.
எப்படா இருக்க?
போங்க பாஸ், எனக்கு வெட்கமா இருக்கு.
சும்மா சொல்ற சொல்றடே டேய் சொல்லு தங்கம்.
எங்க என்ன பட்டு போல இருக்கு, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. தொடாதீங்க பாஸ். பாஸ் பிரார்த்தனை பண்ற மாதிரி கும்முன்னு இருக்கீங்க.
என்ன சொல்ற ராஸ்கல்? எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
பொட்டு மூக்குத்தி லிப்டி கொண்டே வச்சிருக்கீங்க.
அப்படிலாம் தோணுது உனக்கு?
ஆளே பாக்குறாங்க.
பாக்கலாடா.
ஏதாவது பண்ணி அண்ணி அசுங்க.
ஓகே. பசங்களா என்னடா பண்றீங்க?
இந்த மூட்டையை தூக்கவே முடியல அங்கிள்.
மூட்டைய தூக்க முடியலையா? இப்ப பாரு, எந்த மூட்டையை தூக்கலாம் நான் பேசாம இரு.
இந்த மூட்டையை தூக்குங்க அங்கிள். எப்படி அங்கிள் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்க ஸ்டமக்க பத்தியாடா குத்துடா. ஆஹா, வலுவா குத்துவான் போல் இருக்கே.
மாதிரி இருக்கு அங்கிள்.
பாறையை முழுங்கிருக்க முடியல.
சின்ன பசங்க குத்தனா எப்படி வலிக்கும்? இதோ அவரை குத்த சொல்லுங்க.
குண்டு பையன் எப்படி கோர்த்து விடுது பாரு. ஏய் சின்ன பையா, ம் ம் ஸ்ட்ரைட்டா வா. வகுத்துல ஒரு பஞ்சு ஒண்ணு பண்ணு.
அதெல்லாம் வேண்டாப்பா.
பரவாயில்ல பண்ணு.
சொன்னா கேளு, அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் கை முறிஞ்சு பயப்படுறியா? அப்படி முறிஞ்சா புத்தூர் செலவை நான் ஏத்துக்கிறேன், பண்ணு.
அடிதடியெல்லாம் விட்டேன்ப்பா.
நான் விடல இல்ல,
சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
இது பஞ்சு இல்ல டிஞ்சு.
தொழில் நடக்கிற இடம்ப்பா.
யோ, குத்த சொன்னா குலவரியோட குத்தி உள்ள இருக்க யூரின் டேங்க உடைக்கிற போய.
சாரி.
அண்ணா வேற லெவல் நிகழ்ச்சி. ஐ பாப்பா சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, குறைச்சிட்டு பெரிய புரிஞ்சுதா? அண்ணா கச்ச கச்சா வேற லெவலில் பேரு மாட்டே பத்தல. எங்க பாருங்க, வாங்கப்பா நிகழ்ச்சி பார்க்கலாம். ஒரு மோடு நண்பர் உடன் பெறவோ சகோதரா, நம்ம நிகழ்ச்சி வேற லெவலில் போயிட்டு இருக்குப்பா. ஓகே, அடுத்து வந்து நம்ம ஷின்ஷாங் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ஆ தேங்க்ஸ்ப்பா, நன்றிப்பா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிஞ்சா டோரி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நிஞ்சா டோரி ஆ அதில் படத்தில் பார்த்தது சூப்பராக பண்ணுறாரு. பிரதர் நீங்கள் ரெடி? நீங்கள் என்ன என்ன வயசுன்னு தெரியலையே தலைவா. தம்பி பின்னாடி மறையாதீங்க, வாங்க. உங்கள் பேரு? பேரே அதான். சரி ஓகே, நீங்கள் ஓகேவா? பீகாக் மயில் ரெடி? ஆ ஊ.
நன்றி நன்றி நன்றி. Thank you so மச்ண்ணா. D R Suresh அவர்களை தினேஷ் மனோஜ் அவர்கள் மரியாதை செலுத்துவதாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் ரொம்ப நன்றிண்ணா டி ஆர் சுரேஷ் அண்ணா. பொன்னான மனசு, பூவான மனசு, வைக்காத பொண்ணு மேல ஆசை. ஆ, நன்றிண்ணா நன்றிண்ணா. அடுத்து எங்கள் வைகை புயல் வடிவேல் அண்ணனை குமரன் அவர்கள் வந்து அவரை வந்து மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடிவேல் வடிவேல் சேகர் அண்ணன் வந்துட்டாயா வந்துட்டாயா. ஆ.
வெரைட்டி கிங் சலீம் அவர்களுக்கு நமது சங்கத்தின் பொருளாளர் கோபி அவர்கள் சலவை.
டான்ஸ் மாஸ்டர் பவர் பிரகாஷ் அவர்களுக்கு ஜெகன் அவர்கள் தலைவர்.
Okay, dance master dance master தான். ம். நன்றி நன்றி. நான் ரொம்ப அருமையாக டான்ஸ் ஆனீங்கன்னா உங்கள் படம் எல்லாம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணே. டான்ஸ் மாஸ்டர் பிரேம் அவர்களுக்கு சிவா அவர்கள் சொல்லிட்டு. அண்ணா, கொரில்லாலாம் வேற லெவலில் இருந்தேண்ணே. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்கண்ணே. Thank you so மச்ண்ணே. Sound service மணி அவர்களுக்கு விஜே மணி சாரியா மொத்தம் நிறைய நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. செல்வம் போட்டோகிராஃபர் செல்வ புகைப்படம் காட்டுறோம். இந்த ஃபங்க்ஷனை ஃபுல்லாக போட்டோ அருமையாக எடுத்தாரு. நிறைய போட்டோ நம்மளுடைய பசங்களோட போட்டோ எல்லாமே எடுத்தாரு. போட்டோ ஸ்டுடியோ செல்வம் அவர்களை நமது சங்கத்தின் விஜய் அவர்கள்.
அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆகையால் அத்தகைய பெருமைகள், அத்தகைய பழங்காலத்தினுடைய பெருமைகளை எல்லாம் தன்னுடைய நம்
நேருக்கு நேர் பதில் சொல்ற தமிழையா? எவன் இந்த பூமியில சுட்டாலும் கடைசியில தண்டனக்கா தனக்கனக்கா தண்டனக்கா தனக்கனக்கா.